வணக்கம். இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து ரெட்டைச்சுடரில் வந்து ஒரு வித்தியாசமான டாபிக். அதாவது எல்லாத்துக்கும் வந்து இது வந்து ரெசனேட் ஆகுமா அப்படின்னு சொன்னால் ஆகாது. கொஞ்சம் ஹையர் அசண்டன்ட், அதாவது ஏதாவது ரொம்ப பெரிய ஒரு மிஷன்ஸ் ஒர்க்குக்காண்டி இவங்க வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய இதுக்கு வந்து சில பல டிவைன் ரூல்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து அதை கட்டுப்படலை அப்படின்னு சொன்னால் அது என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வந்து ஒரு டிவைன் மேஸ்குலின், ஒரு டிவைன் ஃபெமினின், இதில் வந்து ரன்னர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரன்னர், சேசர், சரிங்களா? இப்போ ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கனெக்ட் பண்ணுறது எது, அதாவது சுற்றி சுற்றி கனெக்ட் ஆகுறது எதுனா நம்மளுடைய சோல் ஒன்று இருப்பாங்க. இப்போ நான் இருக்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிள்னா, நான் வந்து இப்போ வந்து கார்மிக் தான், இது வந்து கர்மா பாடி தான். அப்போ என்னோட சோல் இப்போது வந்து நான் வந்து கர்மா சோலுன்னு அர்த்தம் இது. இப்போ நம்மளுக்குள்ளே உள்ள டிவைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இதுதான் வந்து மோனாட் செல்ஃபு. இது என்ன, எதுதான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹையர் செல்ஃப் அப்படின்னு சொல்கிறோம். வெளியே வந்து இப்போ யாராவது ஒரு சூட்சம குருவை வச்சு இவங்க தான் எனக்கு கைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆக்சுவலாக இதோட சூட்சம ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ வெளியே கிடையாது. இப்போ நம்ம சோல் இருக்குன்னா நம்ம சோல் தான் வந்து டிவைன், சரிங்களா? ஆனால் அது கர்மா பேசிஸில் இல்லை வந்து அந்த சோல் வந்து இது ஆகாமல் நம்ம எர்த்தில் வந்து நம்ம வந்து இப்படி இப்படி இருக்கிறோம்ல, இதுதான் வந்து அதாவது இந்த எர்த்துக்காண்டி நம்ம இருக்கிற சோல் வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய மோனாட் செல்ஃப் அப்படிங்கிறது தான் ஹையர் செல்ஃப். இவங்க தான் டிவைனாக இருப்பாங்க. அதனால தான் இப்போ ஹையர் இதுக்கு போக போக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ளேயே வந்து நீங்களாக வந்து குருவாக மாறியிருப்பீங்க. இப்போ ரெட்டை சுடரை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு டிவைன் மேஸ்குலின் வந்து டிவைன் ஃபெமினைனுக்கு வந்து குருவாக இருப்பாங்க, டிவைன் ஃபெமினைன் வந்து டிவைன் மேஸ்குலினுக்கு வந்து குருவாக இருப்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் தான். ரெண்டு பேருமே ஹையர் இதில் வந்து அவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. மேலே போக போக ஃப்ரீக்குவென்சி மேலே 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 இவங்க ரெண்டு பேருமே இவங்களுக்குள்ளே வந்து கைட் பண்ணிக்கிடுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே குருவாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு இப்படி இப்படி சில ட்வின் ஃப்ளேம்ஸ்லாம் வந்து இருக்கிறாங்க. அதாவது சில இது வந்து எல்லாத்துக்கும் அதாவது காமனாக ரெசனேட் ஆகுறதுன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. பட் கொஞ்சம் வித்தியாசமான சில இதுவும் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துகிட்ருக்கும். இப்போ இந்த ரன்னர் இருக்கிறாங்கல்ல, இந்த ரன்னர் வந்து எப்போதுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணாமல் அவங்க ஓடிட்டுருக்காங்க. இதில் வந்து சேசருக்கு தான் என்னன்னா, இவங்க சேசர் வந்து ரொம்ப லெவல் வாரியராக இருப்பாங்க. ரொம்ப சேலஞ்சஸை வந்து மீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இவங்க இந்த சேசரை பொறுத்தவரை. ரன்னர் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த இதுக்குள்ளே வந்து அவங்க வந்து மெட்டீரியல் லைஃப்குள்ளே உழந்துட்டு இருந்துட்டு அவங்க வந்து சில பல இதை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ட்ராமாஸை வந்து ஹீல் பண்ணறதுக்கு யோசிப்பாங்க, பிளாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் அவங்களுடைய பார்ட்னரை வந்து ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கார்மிக்கை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து அக்செப்டே பண்ண மாட்டாங்க. இந்த ட்வின் ஃப்ளேம் கான்செப்டே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ இது எல்லாமே வந்து எப்படி இப்போ வந்து நிறைய சிக்னல்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காமல் இருக்கிறதும் அது நம்மளோட விஷயம். இப்போ டிவைன்ஸ் வந்து சுஜித்தி ஏஞ்சல்ஸ் நம்பர் கொடுக்கும், நிறைய இன்ட்யூஷன்ஸ் பவர் கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய விஷயம் தான். நம்ம வேணும்னா நம்ம எடுத்து வந்து பண்ணணும். பட் டிவைன் லா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மேலே இருந்து இறை சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து டைரெக்டாக இப்போ நம்ம இந்த இதுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு டைரெக்டாக நம்மளுக்கு பல சிக்னல்ஸ் வந்து யார் மூலமாவது நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அது அந்த இதுக்கு நம்ம நிச்சயமாக ஒபே பண்ணணும். அப்படி ஒபே பண்ணாமல் இவங்க வந்து எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கிறது, எப்போதுமே பிளாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை வந்து மறைமுகமாக ஹர்ட் பண்ணுறது, இந்த கார்மிக் பார்ட்னர்ஸை வந்து சூஸ் பண்ணுறது, அப்புறம் இந்த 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 ரிலேஷன்ஷிப்பே வந்து டினை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு காலகட்டம் வரும்போது, அதாவது அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னா எப்போ பார்த்தாலும் டவுட் பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரீஸ் இருக்கும், ரொம்ப பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஏதாவது வந்து அவங்களை வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் வந்து அவங்க மீண்டு வராமல் டைம் கொடுக்குற காலகட்டம் வந்து போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம சோல்ஸ் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது, சோல்னா நம்ம பூமியில் நம்ம மட்டும்தான் அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நம்மளுக்கு நிறைய மல்டி டைமென்ஷனல் உடைய இது வந்து நம்மளுக்கு இருக்கும். அது நம்ம இந்த இரட்டைச்சுடர் பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது ட்ரீம்ஸ், ஆஸ்ட்ரல் இது எல்லாமே வந்து என்னென்னா நம்ம டைம் வந்து இது கிடையவே கிடையாது. ஸோ வந்து எத்ரிக் பாடி, எல்லா பாடிஸ் வந்து இருக்குது, நிறையா இருக்குது. ஸோ அது எல்லாமே அங்கே வந்து சிஸ்டமேட்டிக்காக வந்து அதையும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதுதான், அதாவது ஒரு என்னது ஒரு இல்லூஷன்ஸ் வச்சோம், இதுதான் இப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோ லெவல்லே நம்ம ஃப்ரீக்குவன்சியை வந்து ஏற்றாமல் ஒரு டிவைனை வந்து புரிஞ்சிக்காமல் தெரியாமல் இருந்துட்டு இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப காலத்துக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைமில் வந்து இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பூமிக்கு வந்து ஒரு டிவைன் ஃபெமினன் ஆக்குறதுக்கு வந்து நம்ம இங்கே வந்திருக்கோம், இல்லை ஒரு டிவைன் மேஸ்குலினாக வர்றதுக்கு இங்கே வந்திருக்கோம். ஆனால் அவங்களுடைய பணியை அவங்க செய்யலைன்னா பேசிக்கலாக இப்போ இங்கேயே நீங்கள் வந்து நார்மலாக ஒரு சும்மா ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறவங்களே நீங்கள் ஒன்று வந்து வேலை செய்யலைன்னா அவங்கள விட்டு வச்சுட்டே இருப்பாங்களா? எக்ஸ்கியூஸ் வந்து எத்தனை வாட்டினா கொடுக்க தான் செய்வாங்க. அதுக்கு மேலே கொடுக்கலன்னா என்ன பண்ணிடுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து பேசிக்கலாக ஒரு மெட்டீரியல் லைஃபுக்கே இப்படி இருக்கும்போது மேலே உள்ள டிவைனுக்கும் வந்து இது எல்லாமே உண்டு. அப்போ நீங்கள் வந்து உங்கள் கடமையை வந்து செய்யாமல், அக்செப்டன்ஸ் இல்லாமல், அன்கண்டிஷனல்ஸ் லவ்வை நீங்கள் வந்து எடுக்காமல், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல், அவங்கள வந்து ஹீல் பண்ணாமல், அவங்களுக்கு வந்து நிறைய கைடன்ஸ் கொடுக்காம, அவங்களோட இதை புரிஞ்சிக்காமல் அந்த ரன்னர் இருந்தாங்க. ஒரு டிவைனோட, அதாவது அது டிவைன் மேஸ்குலினாகவும் இருக்கலாம், இல்லை டிவைன் ஃபெமினைனாகவும் இருக்கலாம். இந்த ரன்னர் வந்து இப்படி இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சர்டன் பீரியடு வரைக்கும் இந்த மேலேருந்து டிவைன் மதர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து அவங்க செய்யலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து எப்படின்னா நிறைய விதமானது உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த காரணத்துக்காண்டி வந்து அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அதாவது இந்த கார்மிக்குள்ளே அவங்க சுற்றிக்கிட்டு இது பண்ணும்போது டிவைன் மதர் டைரக்டாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இது வந்து பெரிய லாஸ் ஆயிரும். இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒரு பணிக்காண்டி இவங்க வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பணியை வந்து இவங்க செய்யாமல் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்காண்டியே ப்ரிப்பரேஷன்ஸ்க்காண்டியே இவங்களை வரவழைச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த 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 உலகத்தில் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சமுதாயத்தை பார்த்துக்கிட்டு அது அந்த ஒரு லோலே அவங்க இருக்கும்போது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள டிவைனுக்கு அகெயின்ஸ்டாக இது வந்து செயல்படுறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். அந்த டைமில் வந்து என்ன ஆகும்னா ரெண்டு சாய்ஸ் கொடுக்கும். ஒன்று என்னென்னா, நீ வந்து இந்த அன்கண்டிஷனல் லவ்வை வந்து நீ வந்து ஏற்றுக்கணும், உன்னுடைய டிவைன் பார்ட்னரை வந்து நீ வந்து மேரி பண்ணிக்கிடணும். அப்படி இல்லை, அப்படி நீ வந்து அக்செப்டன்ஸ் பண்ணலை, இதெல்லாம் வந்து நீ அகெயின்ஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப காலமாக நீ வந்து ஓடுன அப்படின்னு சொன்னால் உனக்கு வந்து ரெண்டு சாய்ஸ். நீ அக்செப்ட் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேசிக்கலாக என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ காலம் வந்து இவங்க வந்து தெரியாமல் இவங்க வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. எல்லாம் பண்ணும்போது இவங்க கர்மா பேக்கேஜ்லாம் வந்து நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதை எல்லாத்துக்குமே என்ன பண்ணுன்னா, நீ இப்படி ஏற்றுக்கிட்ட, அவங்க என்ன சொல்லும்னா மேலேருந்து ஆர்டர், நீ இப்படி ஏற்றுக்கிட்ட அப்படின்னு சொன்னால் உனக்கு வந்து உனக்கு வந்து மன்னிப்பை வந்து அவங்க வந்து டைரெக்டாகவே கொடுத்துருவாங்க. டிவைன் மதரே என்ன பண்ணிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன்னிப்பை கொடுத்துக்கணும், மன்னிப்பை கொடுத்துரும். அவங்கள வந்து அசென்ஷன், ஹை அசென்ஷன் ஆகுறதுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கும். எல்லா டைப் ஆஃப் கார்மிக் பேக்கேஜஸ் அம்புட்டையும் வந்து இது பண்ணிடும். ஆன்சிஸ்டர்ஸ் கர்மாஸை வந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். அவங்கள வந்து டோட்டலாக என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னால் பியோர் பண்ணிடும். அதாவது ஒரு ரீபர்த்து வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துரும். இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த இந்த எல்லா இப்போ அவங்களுக்கு வந்து கார்மிக் இருக்குது, அப்போ செக்ஷுவல் கர்மாஸ் இருக்குது, ஆன்சிஸ்டர்ஸ் கர்மாஸ் இருக்குது. ஸோ வந்து அவங்களுக்கு எவ்வளோ நிறைய என்னெல்லாம் பாவங்கள் செஞ்சுருந்தாங்க எல்லாத்தையுமே மன்னிப்பு அப்படிங்கிறதுல வந்து கடவுள் வந்து கொடுத்துட்டு ஒரு புது விதமான ஒரு தொடக்கத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துரும். அவங்க தைரியமாக, இதுக்கு வந்து முக்கியமாக என்னென்னா தைரியம், அந்த தைரியம் மட்டும். அதனால தான் இந்த நிலாவில் கால் வச்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாரோ ஃபஸ்ட்டு ஒருத்தன் வந்து ஒரு கால் எடுத்து வச்சுட்டான், ஆனால் பேர் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வரலாற்றை இடம் பிடிக்கிற மாதிரி.
என்னதான் இருந்தாலும் அந்த தைரியம் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த அந்த சலுகைகள் வந்து எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிடுவாங்க. சலுகைகள் கட் பண்ண மாட்டாங்க, சாரி, சலுகைகள் கிடைக்காம போகும். ஸோ அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம இந்த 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 கர்மாஸ் எல்லாமே கிளியர் ஆகணும், இந்த பேக்கேஜ் எல்லாமே வந்து போகணும். இந்த செக்ஷுவல் கர்மாஸ்லாம் ஏகப்பட்டது நம்ம செஞ்சு வச்சுருப்போம். எல்லா ஆன்சிஸ்டர்ஸ் கர்மாஸ் இருக்கும், ரன்னர் சேசர் இருக்கும், இதாகவே எவ்வளவோ பாவங்கள் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து மன்னிப்பு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இறை வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அப்படி இல்லை பட்சத்தில் இந்த வாய்ப்பையும் அவங்க வந்து எடுக்க தவறுனாங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு சாய்ஸ் என்னென்னா, அவங்களுடைய சோல் வந்து டெத் ஆயிரும், இறந்துரும் அவங்க சோல். சரிங்களா? இறந்துரும் அப்படிங்கிற மீன்ஸ் என்னென்னா அவ்வளோதான். இப்போ நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு ரன்னராக இருந்துட்டு நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் இது எனக்கு வந்து இந்த இந்த செகண்ட் சாய்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு சாய்ஸை வந்து நான் எடுக்க வந்து தவறிட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் சமுதாயம் இது அது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இது அன்கண்டிஷ்னல் ட்ரூத்தை வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணாமல் நான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய டிவைனை வந்து நான் வந்து ஏற்றுக்காமல் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இந்த எர்த்தினுடைய சோல்ஸ் வந்து அவ்வளோதான். அதுக்கோட இது வந்து டெத்து, அதாவது செத்து போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது என்ன பண்ணும் அப்படின்னா அகெயின் வந்து இந்த சாகரத்துக்குள்ளே போயிடும். அதாவது பர்த்து ரீபர்த் பர்த்து ரீபர்த்துக்குள்ளே அது வந்து பெர்மனெண்ட்டாக போயிடும். அந்த டைமில் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இப்போ ஹையர் செல்ஃப்னு இப்போ சொல்கிறோம்ல, மோனாட் செல்ஃப்னு இருக்கிறாங்களே, அவங்க வந்து என்ட்ரி கொடுத்து இந்த ஜேர்னியை வந்து அவங்க வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அந்த அந்த அவங்க இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஹையர் டிவைன், அதாவது மோனாட் டிவைன் வந்துடும். அந்த டிவைனே வந்து இந்த பணியை செய்கிறதுக்காண்டி அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. இவங்க அவ்வளோதான். இப்போ இந்த இவங்களோட இது வந்து அதோட வந்து முடிஞ்சிருச்சு. இவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா தான் அவங்க வந்து ஹெவன் ஆன் எர்த்தே வந்து அவங்க வந்து பார்க்கலாம். ஏற்றுக்கல அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்க்கும். இது வந்து ரொம்ப சச்ச வந்து ஒரு பெயின்ஃபுல்லான இதாக இருக்கும். இவங்க சாய்ஸ் 2வை வந்து இவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க இருக்கிற வரைக்கும் இது வந்து சச்ச பெயினான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒரு தைரியம் இல்லாமல், இவங்க வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல், இவங்க மறுபடி மறுபடியும் அதே தவறு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டிவைன் ஆர்டரை வந்து அவங்க வந்து எடுத்துக்காமல் இருக்கிறாங்க, அதுக்கு வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதனோட விளைவுகள் வந்து வெளியே இருக்காது. உள்ள சோல் பர்பஸ்க்காண்டி நம்ம பூமியில் வந்து அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவங்க வந்து திருப்பி திருப்பி உழன்றுக்கிட்டே திருப்பி அகெயின் இதுக்கு வந்து வந்துடுவாங்க. அப்போ வந்து இந்த டிவைன் மதர் வந்து இவங்களுக்கு பல இந்த கிஃப்டை கொடுத்து இவங்க ஏன்னா இந்த ப்ராசஸ் நடந்து தான் ஆகணும். இவங்களோட மிஷன் ஒர்க்கு வந்து இவங்களுக்கு வந்து போய் தான் ஆகணும். ஸோ இவங்களுக்கு வந்து அது அது அதை எடுக்கிறதுக்காண்டி இவங்க அடுத்த கட்டத்துக்கு இவங்க மூவ் பண்ணுறதுக்காண்டி அவங்களுடைய மோனாட் செல்ஃபே வந்து அவங்களுக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களுக்கு வந்து புதுசாக இது பண்ணும்போது அவங்க வந்து இந்த சாய்ஸ், அவங்க பேசிக்கலாக அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதான்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க தெரிஞ்சு வரும்போது இந்த ஃபஸ்ட்டு சாய்ஸ் அவங்க வந்து எடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு சாய்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய எல்லாமே வந்து அவங்க கிளியர் ஆகி அவங்க வந்து இந்த பூமியில் வந்து அவங்களுக்கு என்ன, அதாவது ஒரு சொர்க்கமே வந்து இந்த புவியில் வந்து அந்த கிடைக்கிறாப்புல வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அது மூலமாக, ஏன்னா இது வந்து டிவைன் ப்ராசஸ், ஸோ அது மூலமாக இவங்களுக்கு வந்து நிறையா பல கிஃப்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஆச்சரியப்படுற கிஃப்ட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து எல்லாருக்குமே ரெசனேட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. சில பல ஒரு மிஷன்ஸ் ஒர்க்குக்காண்டி வந்து அவங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி இதே, ஏன்னா காலம் வந்து முந்திய மாதிரி கிடையாது, ஃபாஸ்ட்டு. ஸோ இதில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்படி இப்போ யாராவது ரன்னரு நீங்கள் இது வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு வந்து நடக்கலாம். இப்போ பயணப்பட்டுட்டு இருக்கிறவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. நான் வந்து இந்த ரன்னராக ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். அது வந்து அக்செப்ட் பண்ணோம். இது வந்து ப்ராசஸ் அப்படின்னு தெரிஞ்சுட்டுனா தைரியமாக அக்செப்ட் பண்ணுறது தான் இருக்குது. நீங்கள் அக்செப்ட் பண்ணால் உங்களுக்கு நீங்கள் வந்து கிடைக்கிற கிஃப்டே வந்து நீங்கள் வந்து இழந்துருவீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு. கர்மாஸ் எல்லாமே ஒரு ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிறதுல வந்து இறையே வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி நில் பண்ணி ஆக்கி விடுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ சும்மா ரன்னர் சேசஸ்லேயே வந்து ரொம்ப காலங்கள் வந்து இருக்கக்கூடாது. ஏதாவது ஆனால் கடவுள் கொடுத்துட்டே இருக்கும், சோல் ஷாக் கொடுக்கும், ஏதாவது ஒன்று கொடுக்கும். அந்த இதுலேருந்து நம்ம வந்து டக்குன்னு நம்ம வந்து பண்ணணும். இல்லைன்னா இறை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அடுத்த இன்னொருத்தர் அவங்க இருக்கிறாங்கல்ல, ரெண்டு பேராக வந்து இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப லெவல் வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல்லான ஒரு ஜேர்னி. ஸோ இதை வந்து எளிதாகவே வந்து யாருமே நினைக்கக்கூடாது. Okay, thank you.